வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். இனமத வன்முறைக்கு இனி இடமே இல்லை, அதை மீண்டும் தூண்ட முயல்வோருக்கு சிறைதான் வாழ்க்கை என்கின்றார் பிரதமர். clean Sri Lanka திட்டத்திற்கு தொடர்ந்தும் வலுக்கும் எதிர்ப்பு. தெற்கில் இடம்பெறும் துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்களை நிறுத்துங்கள், நாமல் ராஜபக்ஷ கோரிக்கை. இலங்கைக்குள் ஒரு லட்சம் குடியேறிகள் நுழைவர், புலனாய்வுத்துறை எச்சரிக்கை. யாழ் போதனா வைத்தியசாலைக்கு நிரந்தரமான மகப்பேற்று விடுதி தேவை, எம்பி ஸ்ரீ பவானந்தராஜா கோரிக்கை. பாராளுமன்றில் பழைய அரசியல்வாதிகளை குற்றம் சுமத்துவதை நிறுத்த வேண்டும், இம்ரான் மஹரூப் சுட்டிக்காட்டு. என்பிபியின் ஊடக இணைப்பாளருக்கு வரலாற்றை கற்பிக்கவும் சபையில் ஸ்ரீதரன் எம்பி சீற்றம். திருக்கேதீஸ்வரத்தில் மீட்கப்பட்ட மனித எச்சங்கள் குறித்த அறிக்கை சமர்ப்பிப்பு. ரோஹிங்கியா அகதிகளை நாடு கடத்த வேண்டாம், பாதுகாக்க கோரி கவனயீர்ப்பு. தொல்பொருள் என்ற போர்வையில் மக்களின் விவசாய காணிகளை சூறையாட நினைக்காதீர்கள், நாடாளுமன்றில் குகதாசன் எம்பி காட்டம். எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவை வழங்கியிருக்கின்றீர்கள். இன்னும் ஒரு சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் தொடர்ந்து எமது செய்திகளை உடனுக்குடன் தடையின்றி பெற்றுக்கொள்ள எமது samugam சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனை அழுத்துங்கள். எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது பார்வையாளர்கள் தங்களுடைய இடம் மற்றும் பெயர்களை குறிப்பிட்டிருந்தார்கள். உங்களுடைய பெயர் மற்றும் விவரங்களை குறிப்பிட்டமைக்கு நன்றி. இதே போன்று நீங்கள் இந்த சேனலுக்கு புதிய சப்ஸ்கிரைபரா? அப்படி என்றால் நீங்களும் உங்கள் பெயர் மற்றும் இடங்களை மறக்காமல் பதிவிடுங்க. இதே போன்று உங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன என்பதையும் மறக்காமல் பதிவிடுங்க. இலங்கையில் இனிமேல் இன மத அவமதிப்புகளுக்கும் வன்முறைகளுக்கும் இடமில்லை என்று பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்தார். இங்கு இன மத வன்முறைகளை மீண்டும் தூண்ட முயல்வோர் தொடர்ந்தும் சிறைகளில் அடைக்கப்படுவார்கள் என்றும் எச்சரிக்கை விடுத்தார். எவராக இருந்தாலும் குற்றமிழைத்தவர்கள் சட்டத்தின் பிரகாரம் தண்டிக்கப்படுவார்கள் என்றும் குறிப்பிட்டார். அப்படியானவர்களுக்கு நீதிமன்றம் வழங்கும் தண்டனையை தேசிய மக்கள் சக்தி அரசு வரவேற்கும் என்றும் அவர் தெரிவித்தார். இஸ்லாம் மதத்தை அவமதித்த குற்றத்திற்காக பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகொடாத்தே ஞானசார தேரருக்கு ஒன்பது மாத சிறை தண்டனையை கொழும்பு நீதவான் நீதிமன்றம் விதித்துள்ளமை தொடர்பில் நாடாளுமன்ற வளாகத்தில் பிரதமரிடம் ஊடகவியலாளர்கள் வினவிய போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார்.
clean Sri Lanka வேலை திட்டத்தின் கீழ் முச்சக்கர வண்டிகளில் பொருத்தப்பட்டுள்ள உதிரி பாகங்கள் அகற்றப்படுவதால் தாம் கடும் இன்னல்களுக்கு முகம் கொடுத்துள்ளதாக உதிரிப்பாக விற்பனையாளர்கள் தெரிவித்துள்ளனர். நாடளாவிய ரீதியாக முன்னெடுக்கப்படுகின்ற clean Sri Lanka வேலை திட்டத்திற்கு இணையாக பேருந்து மற்றும் முச்சக்கர வண்டி என்பன சோதனைக்கு உட்படுத்தப்படுகின்றன. முச்சக்கர வண்டி மற்றும் பயணிகள் பேருந்துகளில் பொருத்தப்பட்டுள்ள அனர்த்தத்தை ஏற்படுத்துகின்ற அபாய பொருட்களை அகற்றுவதற்காக வழங்கப்பட்ட நிவாரண காலம் மூன்று மாத காலத்திற்கு நீடிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான பின்னணியில் போலீசார் இந்த சோதனை நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றனர். முச்சக்கர வண்டி மேலதிக பொருள் உற்பத்தியாளர்கள் சங்க உப செயலாளர் நாமல் பிரசன்ன கொழும்பில் செய்தியாளர் சந்திப்பொன்றை நடத்தினார். இதன்போது clean Sri Lanka வேலை திட்டம் காரணமாக தங்களது தொழில்துறையினர் இன்னல்களுக்கு முகம் கொடுத்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசு தரப்பு எம்பிக்கள் தெளிவற்ற நிலையில் காணப்படுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். அத்துடன் clean Sri Lanka வேலை திட்டம் தொடர்பில் தெளிவுபடுத்துமாறும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். இதேவேளை தெற்கில் இடம்பெறுகின்ற துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் தொடர்பில் நடவடிக்கை எடுக்குமாறும் அரசிடம் கோரிக்கை முன்வைத்தார். நேற்று நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றுகையில் அவர் இதனை தெரிவித்தார்.
clean Sri Lanka என்று முழு ஒட்டுமொத்த முப்படையும் போலீசாரை பாதையில் இறக்கி பாதைகளை துப்புரவு செய்கின்ற போது மறுபுறம் பாதாள கோஷ்டியினர் தலை தூக்குகின்றார்கள். அங்கங்கு துப்பாக்கிச் சூடுகள் நடைபெறுகின்றது. அது தொடர்பில் கவனம் செலுத்துங்கள், உங்களுடைய கவனத்தை செலுத்துங்கள். வாகனங்களை அழகுபடுத்துவது என்பது பிழையான விடயம் அல்ல. போக்குவரத்து சட்டத்தில் அதற்கான ஏற்பாடுகள் இருக்கின்றது. போக்குவரத்து சட்டத்தின்படி அந்த ஏற்பாடுகளை ஏற்பாடுகள் காணப்படுகின்றது. அந்த ஏற்பாடுகளுக்கு அமைய நீங்கள் செயற்பட வேண்டும். ஒழுங்கு விதிகளை கொண்டு வருக. அதிவேக பாதையில் செல்ல முடியாது என்று தடுங்கள், அது பிரச்சனை அல்ல. பாதையில் செல்கின்ற போது சட்டத்தை பின்பற்றுங்கள் என்று கூறுங்கள். ஆனால் இந்த கைத்தொழில் துறையை வீழ்ச்சியடைய வைக்க வேண்டாம்.
இலங்கைக்குள் அடுத்து வரும் நாட்களில் ஒரு லட்சம் வரையான சட்டவிரோத குடியேற்றவாசிகள் நுழையக்கூடும் என்று புலனாய்வுத்துறை எச்சரித்துள்ளது என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். நாடாளுமன்றில் உரையாற்றும் போது அவர் இந்த விடயத்தை சுட்டிக்காட்டினார். கடந்த சில நாட்களுக்கு முன்னர் இலங்கைக்குள் மியன்மாரைச் சேர்ந்த நூற்று பதினாறு சட்டவிரோத குடியேற்றவாசிகள் நுழைந்துள்ளார்கள். எனவே இது தொடர்பில் விசாரணைகள் நடத்தப்பட்டு வருகின்றன. படகு போக்குவரத்திற்கு பெருந்தொகை பணத்தை வழங்கிவிட்டு அவர்கள் மியன்மாரிலிருந்து வெளியேறியுள்ளார்கள். போலீசார் முன்னெடுக்கும் விசாரணை மற்றும் புலனாய்வு பிரிவினரின் தகவல்களுக்கு அமைய அடுத்த சில நாட்களுக்குள் ஒரு லட்சம் சட்டவிரோத குடியேறிகள் இலங்கைக்குள் நுழைவதற்கு சாத்தியங்கள் உள்ளதாக எச்சரிக்கப்படுகின்றது. அவ்வாறு அவர்கள் இலங்கைக்குள் வந்தால் அது எமக்கு பெரும் பிரச்சினையாக அமையும். எனவே இது தொடர்பில் நாம் அவதானம் செலுத்தியுள்ளோம். புலனாய்வு பிரிவினர் வழங்கிய தகவல்கள் தொடர்பில் தீவிரமான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
கடந்த பத்து ஆண்டுகளில் நாட்டின் பிறப்பு விகிதம் கணிசமாக குறைந்துள்ளதாக குழந்தை மருத்துவ நிபுணர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். இந்நிலைமை இந்த நாட்டின் எதிர்காலத்தில் கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் என்றும் அவர் சுட்டிக்காட்டுகின்றார். கடந்த பத்து ஆண்டுகளில் கவனிக்கப்பட்ட ஒரு விடயம் என்னவென்றால் இந்த நாட்டில் பிறப்பு எண்ணிக்கை படிப்படியாக குறைந்து வருவதாகும். இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டில் மூன்று லட்சத்து ஐம்பதாயிரமாக இருந்த பிறப்புகள் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் இரண்டு லட்சத்து இருபத்தி எட்டாயிரமாக குறைந்துள்ளது. இந்த குழந்தைகளில் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலானோர் நோய் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுகின்றார்கள். இருபது வருடங்களுக்கு முன்பு நாம் காணாதொரு சூழ்நிலை தற்போது உருவாகியுள்ளது. குழந்தை பருவ நீரிழிவு நோயாளிகளின் எண்ணிக்கையும் அதிகரித்துள்ளது. குழந்தை பருவ புற்றுநோய் பற்றிய அறிக்கைகள் அதிகரித்துள்ளன. மனநோய் அதிகரிப்பதையும் நாம் காண்கின்றோம். இதுபோன்று குழந்தைகள் நோய்வாய்ப்பட்டால் எதிர்காலம் நன்றாக இருக்காது. நாம் அனைவரும் இதை பற்றி கவனமாக இல்லாவிட்டால் நாம் அனைவரும் கடினமான சூழலை எதிர்நோக்க நேரிடும் என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை ஊழியர் வெற்றிடம் நிரப்பப்பட வேண்டும் என்று யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீ பவானந்தராஜா தெரிவித்தார். யாழ் போதனா வைத்தியசாலையின் மகப்பேற்று விடுதிக்கு தீர்வு அவசியம் என்றும் அவர் இதன்போது சுட்டிக்காட்டினார். நேற்று இடம்பெற்ற பாராளுமன்றில் உரையாற்றுகையில் அவர் இதனை குறிப்பிட்டார்.
முதலாவதாக வைத்தியசாலைகளில் போதிய அளவு உட்கட்டமைப்பு வசதிகள் இருந்தும் போதிய ஆளணியின்மையால் பயனற்று இருப்பதை காண முடிகின்றது. எனவே இந்த இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்காக காடர் ரிவிஷன், அதாவது ஆளணி மீளாய்வு இன்மையால் பல வைத்தியசாலைகள் இயங்க முடியாத நிலையே காணப்படுகின்றது. எனவே நாட்டில் உள்ள ஏனைய வைத்தியசாலைகள் ஒப்பிட்டு எமது ஆளணி பற்றாக்குறையை மீளாய்வு செய்து மக்களுக்கு சிறந்த சேவையை வழங்க வேண்டியது எமது பொறுப்பாகும். அடுத்ததாக வட மாகாணத்தில் உள்ள மத்திய அரசாங்கத்தின் கீழ் இயங்கும் ஒரே ஒரு வைத்தியசாலை யாழ் போதனா வைத்தியசாலை. எனவே அங்க அங்கே சகல தர ஊழியர்களுக்குமான வெற்றிடங்கள் அல்லது காடர் ரிவிஷன் செய்யப்படாமையால் அந்த மக்களுக்கு ஒரு முழுமையான சேவையை வழங்க முடியா இருப்பது. எனவே அத்துடன் இந்த அத்தோடு மிகப்பெரிய பிரச்சனையாக இருப்பது ஒரு ஒரு மகப்பேற்று விடுதி அங்கு இன்மையாகும். சுமார் வருடாந்தம் ஆறாயிரத்துக்கு மேற்பட்ட பிறப்புகளை கொண்ட வைத்தியசாலையில் சுமார் பன்னெண்டு வருடங்களாக ஒரு மை மகப்பேற்று வைத்திய வைத்திய விடுதி இன்மையை ஒரு தற்காலிகமாக மருத்துவ விடுதியில் இயங்கி வருவது மிக துர்ப்பாக்கியமாகும். எனவே இந்த பாதீட்டில் சுகாதாரத்துறைக்கு மிக கூடுதலாக பணம் ஒதுக்கி இருப்பதால் இந்த மகப்பேற்று விடுதியை நிர்மாணிக்க ஏற்ற நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும்.
பாராளுமன்றில் பழைய அரசியல்வாதிகளை குற்றம் சுமத்துவதை நிறுத்த வேண்டும் என்று பாராளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மஹரூப் சுட்டிக்காட்டினார். அவர் தொடர்ந்தும் பாராளுமன்ற அமர்வில் உரையாற்றுகையில் இவ்வாறு தெரிவித்தார்.
இந்த ஆளும் தரப்பிலிருந்து பல உறுப்பினர்கள் பேசுகின்றார்கள், பல விடயங்கள் சொல்லப்படுகின்றன, பலர்களினால் பல கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. ஆனாலும் இன்று ஆளும் தரப்பிலே இருந்து பேசப்படுகின்ற இந்த விஷயங்கள் ஆளும் கட்சி உறுப்பினர்கள் என்பதை மறந்த உறுப்பினர்களாக பேசுகின்றார்களா என்ற ஒரு சந்தேகம் காணப்படுகின்றது. ஏனென்றால் இன்று நாங்கள் ஒரு அரசாங்கத்திலே இருக்கின்றோம், நாங்கள் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பார்லமன்ற உறுப்பினர்களை வைத்திருக்கின்றோம், நாட்டிலே எங்களுடைய ஒரு ஜனாதிபதி இருக்கின்றார் என்ற அடிப்படையில் தான் இங்கிருக்கின்ற உறுப்பினர்கள் பேசுகின்றார்களா என்ற ஒரு சந்தேகம் இந்த இடத்திலே காணப்படுகின்றது. இங்கு பேசப்படுகின்ற இந்த அமைச்சர்களாக இருந்தாலும் இங்கிருக்கின்ற அரச பார்லமன்ற உறுப்பினர்களாக இருந்தாலும் இவர்கள் சொல்லுகின்ற விடயங்கள் சென்ற அரசாங்கத்தை சாடுகின்ற விடயங்களாக காணப்படுகின்றன. இந்த நாட்டிலே ஒரு மாற்றத்தை உருவாக்குவதற்கான ஒரு வழிமுறை முன்வைக்கப்படுகின்றதா என்றால் அவ்வாறான ஒரு வழிமுறையோ ஒரு முன்னெடுப்போ இங்கு காணப்படவில்லை. குறிப்பாக இன்று பழைய அரசாங்கத்தையும் அரசியல்வாதிகளையும் சாடுகின்றவர்கள் ஏன் சில வரலாற்றை மறந்தவர்களாக பேசுகின்றீர்கள் என்பதை நாங்கள் கேட்கின்றோம். இங்கிருக்கின்ற ஜனாதிபதி அவர்கள், இங்கிருக்கின்ற அமைச்சர்கள், இங்கிருக்கின்ற சில பார்லமன்ற உறுப்பினர்கள் கூட அந்த நேரத்திலே அமைச்சு பதவியிலே இருந்தார்கள், அரசாங்கத்துடன் இருந்தார்கள். ஆகையால் அந்த நேரத்திலே அரசாங்கத்துடன் இருந்துவிட்டு அரசாங்க செயற்பாடுகளை முன்னெடுத்து விட்டு இப்பொழுது வந்து முழுமையாக இந்த பழைய அரசாங்கம், பழைய அரசியல்வாதிகள் தான் இந்த நாட்டுக்கு காரணம் என்பது எவ்வாறு ஏற்றுக்கொள்ள முடியும் என்பதை நாங்கள் கேட்கின்றோம். இங்கிருக்கின்ற அமைச்சர்கள், இங்கிருக்கின்ற பார்லமன்ற உறுப்பினர்கள், இங்கு அதாவது எதிர்க்கட்சியில இருக்கின்ற பார்லமன்ற உறுப்பினர்களுக்கு கை நீட்டுகின்றார்கள். இவர்கள் ஊழல்வாதி என்கின்றார்கள், இவர்களுக்கு பகா கேஸ் இருக்கின்றது, இவர்களுக்கு குற்றச்சாட்டுகள் இருக்கின்றது, இவர்கள் பல குற்றங்களை புரிந்திருக்கின்றார்கள் என்று சொல்லுகின்ற இந்த அரசாங்க உறுப்பினர்கள் ஏன் அவர்களுக்கான ஒரு நடவடிக்கையை எடுக்க முடியவில்லை?
நீலாவணை போலீஸ் நிலையத்தில் பெண்ணொருவர் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்ட சம்பவத்திற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் வலியுறுத்தினார். இதேவேளை யாழ்ப்பாணத்தில் தங்களுக்கு காணி வேண்டுமென்று கொழும்பு மற்றும் பாணந்துறையைச் சேர்ந்த சிங்களவர்கள் விண்ணப்பித்துள்ளதாக வெளியாகும் செய்திகள் தொடர்பிலும் நாடாளுமன்றில் இடம்பெற்ற அமர்வில் அவர் கேள்வி எழுப்பினார்.
மக்களுடைய பிரச்சனைகள் இந்த அரசு கவனத்திலே கொள்ளுகிறது. அது ஒரு நல்ல விஷயம். நீங்கள் பெரும்பான்மையோடு இருக்கிறீர்கள், சிங்கள மக்களுடைய அமோகமான ஆதரவை பெற்றிருக்கிறீர்கள். இன்று சிங்கள இளைஞர்கள், சிங்கள யுவதிகள், சிங்கள மக்கள் உங்களுடைய நடவடிக்கைகளை உன்னிப்பாக பார்க்கிறார்கள். தமிழர்களுக்கான ஒரு அரசியல் தீர்வு விடயத்தில் கூட நீங்கள் எடுக்கின்ற விடயங்களில் அவருடைய பூரண ஆதரவு இருக்கும். ஏனென்றால் சிங்கள மக்கள் இன்று பொதுவாக ஒரு நேர் மனப்பாங்கோடு சிந்திக்கின்ற தன்மையை வந்திருக்கிறது. அந்த நிலையை நீங்கள் இன்னும் வளர்த்தெடுங்கள். ஆனால் துரதிருஷ்டவசமாக சில சம்பவங்கள் நடந்து வருகின்றன. நேற்று முன்தினம் கூட அம்பாறை மாவட்டத்தில் என்னுடைய சகோதர பாராளுமன்ற உறுப்பினர் கவீந்திரன் கோடீஸ்வரன் நேற்று இங்கே பிரஸ்தாபித்திருந்தார். கல்முனையில் இருக்கிற நீலாவணை போலீஸ் நிலையத்திலே ஒரு பெண் ஒரு பெண் கிட்டத்தட்ட ஏழு மணியில் மாலை நாலு மணியிலிருந்து இரவு ஒன்பது மணி மட்டும் பெண் போலீசார் இல்லாமல் ஆண் போலீசாரால் தாக்கப்பட்டு மிக மோசமாக பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டிருக்கிறார். இந்த நாடு என்ன செய்ய போகிறது? அவருக்கு என்ன தீர்வு சொல்ல போகிறது? அதற்கான நீதி என்ன? எந்த போலீஸ் நிப்பாட்டப்பட்டார்? அவருக்கு என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது? அதற்கான அதற்கான செயல்பாடு என்ன? உடனடி நடவடிக்கை என்ன? தயவு செய்து சிந்தியுங்கள். இது இந்த நாட்டில் இருக்கிற நான் நினைக்கிறேன் உங்களுடைய நல்லெண்ணங்களை இந்த அரசினுடைய சீர்மியமான நடவடிக்கைகளை போலீசார் குழப்புகிறார்களோ என்று எனக்கு என்ன தோன்றுகின்றது.
ගරු මන්ත්‍රීතුමා, තව විනාඩි දෙකක් කාලයක් පවතිනවා.
அதே நேரம் கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர்களே, இங்கே இன்னொரு விடயத்தை நான் முக்கியமாக சொல்ல வேண்டும். நான் நேற்றைய தினம் யாழ்ப்பாண பத்திரிகைகளில் ஒரு செய்தியை பார்வையிட்டேன். யாழ்ப்பாணத்திலே தங்களுக்கு காணி வேண்டும் என்று வானந்துறையைச் சேர்ந்த, கொழும்பைச் சேர்ந்த சிங்கள சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் விண்ணப்பம் செய்திருப்பதாக பத்திரிகைகளில் செய்தி வந்திருக்கிறது. அதே நேரம் நீங்கள் இன்னொரு செய்தியை நான் பார்த்தேன். லண்டன் மாநகரில் இருக்கின்ற ஒரு தொலைக்காட்சிக்கு, ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு என்பிபியினுடைய ஊடக இணைப்பாளர் என்று சொல்லப்படுகிற தாகா ஈன்ஸ்டீன் தாகா ஈன்ஸ்டீன் இவர் என்பிபியினுடைய ஊடக இணைப்பாளர் என நான் வேண்டுமென்றால் உங்களுக்கு அந்த வீடியோவையும் தரலாம், சபாநாயகர் தலைமை தாங்கும் உறுப்பினருக்கு தரலாம். அவர் குறிப்பிடுகிறார், புத்தளம், சிலாபம், நீர்கொழும்பு, கொழும்பு, கொள்ளுப்பிட்டி, வெள்ளவத்தை, வத்தளை போன்ற இடங்களில் எல்லாம் தமிழர்கள் குடியேற்றப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார். நான் நினைக்கிறேன் அவர் வரலாற்றை படிக்க வேணும். முதல் நீங்கள் உங்களுடைய என்பிபி ஊடக இணைப்பாளருக்கு வகுப்பெடுக்க வேணும். அவருக்கு முதல் கல்வியை போதியுங்க.
முல்லைத்தீவு கடலில் தஞ்சமடைந்த ரோஹிங்கியா அகதிகளை நாடு கடத்த வேண்டாம் என்பதை வலியுறுத்தியும் இலங்கை சர்வதேச மனித உரிமை சட்டங்களை பாதுகாக்க கோரியும் வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் ஏற்பாட்டில் முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்திற்கு முன்பாக கவனஈர்ப்பு போராட்டம் நேற்று முன்னெடுக்கப்பட்டது. கையில் பதாதைகளை தாங்கியவாறு அமைதியான முறையில் குறித்த கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவினரால் பெண்கள் குழுக்களின் பிரதிநிதிகள், மனித உரிமை பாதுகாவலர்கள், கடற்தொழிலாளர் சங்க உறுப்பினர்கள் மற்றும் ஊடகவியலாளர்களுடன் இணைந்து ரோஹிங்கியா அகதிகளை நாடு கடத்த வேண்டாம் என்று இலங்கை அரசிடம் கோரிக்கை விடுத்தனர்.
நாங்கள் தற்போது ஊடகங்களில் பல்வேறு செய்திகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அதாவது அங்கு இருந்து வருகை தந்தவர்களை மீண்டும் மியான்மருக்கு அனுப்புவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு கொண்டிருப்பதாக நாங்கள் பொதுவழி ஊடகங்களிலே அறியக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே நாங்கள் இங்கு கூடியிருக்கும் சிவில் சமூகங்கள் மனிதாபிமான அடிப்படையில் நாங்கள் முன்வைக்கும் இலங்கை வந்து யுஎன்னுடன் அல்லது ஜெனீவா சாசனங்களுடன் மேற்கொண்டு இருக்கின்ற உடன்படிக்கைக்கு அமைவாக மனித குலத்துக்கு மதிப்பளிக்க வேண்டும் என்ற வலியுறுத்தி பாதிக்கப்பட்டவர்களை மீண்டும் அதே நாட்டுக்கு அனுப்புவது ஒரு பொருத்தமற்றதும் அவர்களுடைய உயிர் ஆபத்தை மேலும் அதிகரிப்பதற்கான ஏற்பாடுகளாக அமையக்கூடும். ஆகவே இலங்கையை ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பங்கேற்போடு அதற்கு பொருத்தமான மனிதாபிமானம் நிறைந்த நாடுகளில் அவர்களை மீள குடியேற்ற வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்துகிறோம். அதே வேளையில் இலங்கையானது ஒரு அபிவிருத்தி அடைந்த நாடோ அல்லது பணக்கார நாடோ அல்ல, வரும் அகதிகள் அனைவரையும் தங்க வைத்து அவர்களை பராமரிப்பதற்கு. ஆகவே இந்த காலப்பகுதியில் நாங்கள் ஒரு சிவில் சமூகங்களாக சொல்லக்கூடிய செய்தி, அவர்களை உரிய இடங்களுக்கு யூஎனுடைய தலையீடோடு அந்த மக்களை மீளவும் அவர்களை அனுப்பி வைக்க வேண்டும். அவர்களுக்கான உயிர் ஆபத்துக்களை தவிர்ப்பதற்கான ஒரு விசேட இதாக இருக்கும்.
இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்ட பத்து இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மீன்பிடி படகு ஒன்றும் கைப்பற்றப்பட்டது. இவ்வாறு கைது செய்யப்பட்ட மீனவர்களை இருபத்தி மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை விளக்கமறியலில் வைக்குமாறு ஊர்காவற்துறை நீதிமன்றம் உத்தரவிட்டது. மன்னர் சதோஷ மனித புதைகுழி மற்றும் மன்னர் திருக்கேதீஸ்வரம் மனித புதைகுழி வழக்கு விசாரணைகள் நேற்றைய தினம் மன்னர் நீதவான் நீதிமன்றில் விசாரணைகளுக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது பாதிக்கப்பட்டோர் சார்பில் மன்றில் முன்னிலையான சட்டத்தரணி வி எஸ் நிரஞ்சன் பின்வரும் விடயங்களை ஊடகங்களுக்கு தெரிவித்தார்.
இன்று கையளிக்கப்பட்ட மனித எச்சங்கள், சதோச புதைகுழியின் மனித எச்சங்களை ஆய்வு செய்யும் யாழ்ப்பாண சட்ட வைத்திய அதிகாரி பிரேரணன் அவர்களினால் இந்த எலும்புகளுக்கான இறப்பு காரண காரணம், அதன் வயது, பால் போன்ற விவரங்களும், இறப்பு ஏற்பட்டதற்கான காயங்கள், அதுக்கான குற்ற செயல்களில் ஈடுபட்டதா போன்ற விவரங்களும் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட இருக்கின்றது. அத்தோடு நீதிமன்றத்துக்கும் இது தொடர்பான கேள்விகள் எழுதப்பட்டு அது சம்பந்தமான அறிக்கையும் சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என்று கோரப்பட்டிருக்கின்றது. அது எவ்வளவு காலத்துக்குள் இது நிறைவேற்றப்படலாம், என்ன தீர்மானத்துக்கு நீங்கள் வர இருக்கின்றீர்கள் என்ற கேள்வி நீதிமன்றத்தினால் சட்ட வைத்திய அதிகாரிகள் கேட்கப்பட்டது. அது சம்பந்தமான அறிக்கையும் அவர் எதிர்வரும் தினங்களில் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய இருக்கின்றார்.
சுண்ணாம்புக்கல் அகழ்வில் நிலவக்கூடிய சட்டவிரோத செயற்பாடுகள் அனைத்தும் உடனடியாக முடிவுக்கு கொண்டுவரப்பட வேண்டும் என்று தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் ஐங்கரநேசன் கோரிக்கை விடுத்துள்ளார். நேற்று மனு ஒன்றை சமர்ப்பித்த பின்னர் நிகழ்த்திய ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
விவசாயத்திற்கு இலகுவாக்குவதற்காக, விவசாயத்துக்காக அல்லது பயிர்ச்செய்கைக்காக சுண்ணாம்பு கல்லை கிளறுவதற்கு கொடுத்த அனுமதியை தவறாக பயன்படுத்தி இப்பொழுது சீமெந்து உற்பத்திக்கு தேவையாக அதிக அளவுக்கு சுண்ணாம்பு கல்லை அதல பாதாளத்துக்கு தோண்டுகின்ற நடவடிக்கையாக அது வந்து மாற்றம் பெற்றுள்ளது. உண்மையில் மிக மோசமாக தென்மராட்சியில் சரசால பகுதியில் இந்த பாதிப்பு எங்களினால் உணரப்படக்கூடியதாக இருக்கின்றது. அரசு காணிகளிலும் தனியார் காணிகளிலும் அனுமதி இல்லாமலே, அந்த காணி உரிமையாளருக்கு தெரியாமலே சுண்ணாம்பு கற்கள் அகலப்பட்டிருக்கின்றன. மிக மோசமான ஆழத்துக்கு அது அகலப்பட்டிருக்கின்றன. அத்தோடு ஏற்கனவே வடக்கில் காங்கேசந்துறையில் இருக்கக்கூடிய சீமெந்து தொழிற்சாலையை இயக்குவதில் இருக்கக்கூடிய பிரதான இடர்பாடு சுண்ணாம்புக்கல் பற்றாக்குறைதான். காங்கேசன்துறை சீமெந்து தொழிற்சாலை இயங்கிய காலப்பகுதியில் அதில் பாதாளத்திற்கு சுண்ணாம்பு கற்கள் தோண்டப்பட்டுள்ளன. இன்னும் அது நிரவப்படவில்லை. ஆகவே இன்னும் ஒரு தடவை நாங்கள் சுண்ணாம்பு கற்களை இங்கே அகழ்ந்து சீமெந்து தொழிற்சாலையை இயக்குவோமாக இருந்தால் அருகில் உள்ள கடல் மிக மோசமான சூழலியல் பாதிப்புகளை யாழ்ப்பாணத்துக்கு ஏற்படுத்தும் என்பதை கருத்தில் கொண்டு.
அரிசி விலை உயர்வுக்கு வெள்ளம், வறட்சி போன்ற இயற்கை பேரிடர்கள் மட்டுமின்றி அரசினது அங்கங்களான பல்வேறு திணைக்களங்களும் காரணமாக உள்ளதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசன் தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதலாவது பாராளுமன்ற உரையின் போது அவர் இதனை சுட்டிக்காட்டினார்.
அதேபோன்று குச்சவெளி பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ளடங்கும் குச்சவெளி கிராம சேவையாளர் பிரிவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு முதல் விவசாயிகள் பயன்படுத்தி வந்த நெற்களஞ்சியம் மற்றும் சந்தை பகுதிகளை தொல்பொருள் துறையினர் அறிவித்துள்ளது. உள்ள திரியாய் கிராம சேவையாளர் பிரிவில் உள்ளடங்கும் பிரித்தானியர் காலத்தில் வழங்கப்பட்ட உறுதிகளை கொண்ட நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் விவசாயம் செய்யும் செய்து வரும் ஆயிரம் ஏக்கர் காணியை தொல்பொருள் துறையினை அறிவித்து விவசாயம் செய்யாமல் தடுத்து வைத்து வைத்திருக்கிறது. இது மட்டுமல்லாமல் குச்சவெளி பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ளடங்கும் தென்னன் மரபடி, புல்மோட்டை, திரியாய், குச்சவெளி, கும்புருபுட்டி, நிலாவளி, பெரியகுளம் முதலிய கிராம சபையாளர் பிரிவில் உள்ளடக்கிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு ஏக்கர் நிலத்தை எல்லைக்கல்களை எல்லைக்கல்களை இட்டு தொல்பொருள்துறை பிடித்து வைத்திருக்கின்றது. இந்த செயலானது திருகோணமலை மாவட்டத்தின் நெல் உற்பத்தியில் பாரிய வீழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது என்பதையும் நாட்டிற்கு இதனால் இழப்பு ஏற்படுகின்றது என்பதையும் இந்த அவையினுடைய கவனத்திற்கு கொண்டு வருகின்றேன்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.